லைன் வண்டி வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்களுக்கு இது ஒரு முக்கிய பதிவு. நண்பர்களே, இது முடிந்த அளவுக்கு அனைத்து ஓட்டுநர்களுக்கும், லைன் வண்டி ஓட்டுற ஓட்டுநர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான் துலியா வழியாக நவாப்பூர் வழியாக சோன்காடு, சூரத், அகமதாபாத் செல்லும் வாகன ஓட்டுநர்களுக்கு இந்த பதிவு. இங்கே மகாராஷ்டிரா மாநிலம் நவாப்பூரில் வந்து ரயில்வே மேம்பாலம் பணி நடந்துக்கிட்டு இருக்க காரணத்தினால முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுவரை இந்த ஒரு பதினோரு நாளைக்கு வந்து வாகனம் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முன்னதாகவே நம்ம தமிழக வாகனம் வந்து அந்த வழியாக போன வாகனம் வந்து இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் செஞ்ச ஒரு காரணத்தினால நம்ம போன வாகனங்கள் எல்லாமே வந்து அங்கே அந்த நவாப்பூர் தாண்ட முடியாமல் அப்படியே வந்து நின்று இருக்க வண்டி ரெண்டு நாளாக அங்கேயே ஆல்ட்டாக இருக்குது. நம்ம சூரத் அகமதாபாத் செல்லும் நமது தமிழக ஓட்டுநர்களுக்கு மாற்றுப்பாதை ஷீரடி பெத்து வழியாக செல்லுமாறு தாழ்மையுடன் நம்ம கேட்டுக்கிறோம். மறு அறிவிப்பு வந்து நம்மளுடைய சேனலில் வந்து வெளியிடுவோம். நம்மளுடைய சேனலை வந்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் All India National Highway Drivers யூனியனை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்ம டிரைவருங்களுக்கு, லைன் வண்டி டிரைவருங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் உடனுக்குடன் நம்மளுடைய சேனலில் வந்து ஒளிபரப்பப்படும். இதில் வேலைவாய்ப்பும் உள்ளடக்கி நம் ஓட்டுநர்களின் பாதுகாப்பு, அவேர்னஸ் இது எல்லாமே வந்து உள்ளடக்கி நம்ம வெளியிடுவோம். ஆகையால் நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணிக்கிங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நம்ம ஓட்டுநர்கள் அந்த பக்கம் போய் யாரும் மாட்டிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.